ஆடி 18ன்னு ஏன் சொல்லணும்? 18ங்கிற எண்ணே தமிழ் நம்ம என்னது எண் இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த விதிப்படி 18 என்று சொல்லக்கூடிய அந்த எண்ணுக்கு பொருளே ஜெயம் என்பது பொருள். நாம் நினைவில் வச்சுக்க வேண்டியது வியாச பாரதம்ங்கிற பேரு பின்னாடி வியாச பாரதம் அப்புறமா தான் வச்சுது. ஆனால் முதன் முதலில் வியாசாச்சாரியால் அந்த வியாச பாரதத்துக்கு வச்ச பேரு ஜெயம். வியாச பாரதம் சம்ஸ்கிருதம் 1,00,000 ஸ்லோகம் ஆரம்பிக்கும் பொழுதே அவர் ஜெயம்னு அதுக்கு பேர் இட்டுட்டு ஆரம்பிச்சார் அந்த மகாபாரதத்துக்கு. காரணம் என்ன? அந்த மகாபாரதத்தில் எல்லாமே 18 அக்ரோணி சேனைகளா, இந்த பக்கம் 11, அந்த பக்கம் 7, 18. அது சண்டை நடந்தது எத்தனை நாட்கள்? 10 5 2 1, 18 நாட்கள். சரி, கிருஷ்ண பரமாத்மா கீதை சொன்னாரே 18 பருவா, அதுல 18 என்று சொல்லக்கூடியது வெற்றி வெற்றி வெற்றி. ஐயப்பன் அங்க மலையில 18 படி. முருகப்பெருமானுக்கு தெரியுதா? முருகப்பெருமானுக்கு விழிகள் கண்ணு கண்ணு 18. அங்க பாரு, உடனே இந்த காலத்து இளைய தலைமுறை ஒண்ணு என்ன முறைக்குது, பா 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 பா. தாத்தாவை முறைச்சு பிரயோஜனம் இல்லைடா தாயி.